வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று ஒரு நேரலையிலே வந்திருக்கிறேன். இன்றைக்கு வந்து 15/2/2025. இன்றைக்கு நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய மக்களுக்கு, தாயத்திலையும் புலத்திலையும் உள்ள மக்களுக்கு சில விடயங்களை நாங்கள் தெளிவூட்ட வேண்டிய, விழிப்புணர்வு ஊட்ட வேண்டிய தேவை இருக்குது. அந்த காரணத்தினால நாங்கள் இன்றைக்கு விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக நீண்ட காலம் நாங்கள் இன விடுதலைக்காக ஆயுதம் தூக்கி எங்களுடைய தேசிய தலைவருடன் போராடி இன்றைக்கு 2009 ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அதோடு நின்று விடாமல் எங்களுடைய விடுதலை புலிகள் என்ற அடையாளம் அழிஞ்சு போகக்கூடாதுன்ற ஒரு காரணத்தினாலும் அந்த பேர் அடுத்த சங்கதிகளுக்கு, இனி வருகின்ற அடுத்த சங்கதிகளுக்கு நாங்கள் எடுத்து எடுத்து அதை வரலாறாக நாங்கள் காட்ட வேணும் என்பதற்காக விடுதலை புலிகள் என்ற ஒரு கட்சி என்ற ஒன்றை நாங்கள் 2017 பதிவு செய்து 2017 தொடக்கம் 2018 25 இன்று வரைக்கும் நாங்கள் ஜனநாயக ரீதியில் தாயத்திலிருந்து குரல் கொடுத்து வருகின்றோம். உண்மையான விடயங்களை சொல்லிக் கொண்டு வருகின்றோம். இன்றைக்கு 8 வருஷ காலமாக நாங்கள் இன்றைக்கு விடுதலை புலிகள் என்ற கட்சி, புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள். நீங்கள் விடுதலை புலிகள்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு அரசாங்கத்தோடு இருந்து செயல்பட்டு கொண்டிருந்து அமைந்த காலத்தில், யுத்த காலத்தில் எங்களுடைய இயக்கத்திலிருந்து ஓடி துரோகம் செய்து கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பிலே புள்ளியான் தமிழ் மக்கள் விடுதலை புலி என்று சொல்லி ஒரு கட்சியை பதிஞ்சு செயல்பட்டு கொண்டு வருகிறார். அந்த விடுதலை புலிகள் இல்லை, அது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். இது புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள். 2009 ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் அரசாங்க சட்டத்திட்டத்துக்கு அமைவாக நாங்கள் இன்றைக்கு மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே சில விடயங்களை இதில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என்ன காரணம்னால், எங்களுடைய தலைவருடைய விடயம் தொடர்பாகவும் இப்போ தற்போது எங்களுடைய சகோதரி துவாரகா அவர்களில் வருகை காரணமாகவும் இப்போ அண்மை காலமாக 2023 நான் தான் தாயத்திலே சொல்லியிருந்தேன், எங்களுடைய சகோதரி 2023 மாவீரர் நாளிலே உரையாற்றுவாண்டு. அதன்படி நாங்கள் சொன்னதுபடி நடந்தது. அதே மாதிரி இப்போ தற்போது அவ வந்து புலம்பெயர்ந்த தேசத்திலே சுவிஸ், கனடா அங்கஞ்சன்னு சொல்லி மக்கள் மத்தியில் அரசியல் ரீதியான செயல்பாடுகளை இப்போ சகோதரி துவாரகா செய்து கொண்டு வருகின்றார். அது மட்டுமல்லாது இன்பத்தமிழ் வானொலிக்கு நேரடியாக பேட்டி கொடுத்துருக்கின்றார். மக்களையும் இப்போ சந்தித்து கொண்டு வாரா, பிரான்ஸ், லண்டன், சுவிஸ், கனடாண்டு. அந்த வகையிலே அவவோட இருப்பு இன்றைக்கு பகிரங்கமாக உலகெங்கும் தெரிஞ்சிட்டு என்ன எத்தனை ஆயிரம் பேர் சொல்லி கொண்டிருந்தாங்க, அது பொய் துவாரகா, அது வந்து போலி, அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அதை போலி என்ற விடயத்தை நிரூபிக்க இல்லாமல் போயிட்டு உண்மையில் அந்த உண்மை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும், பொய் வந்து பரவி கொண்டு போயிடும். அந்த வகையில் உண்மை வந்து இப்போ வெளியில் வந்திருக்குது. அதை சொல்லிக்கொண்டு எங்களுடைய சகோதரி துவாரகா ஜனநாயக ரீதியில் அரசியல் ரீதியிலான நடவடிக்கை வந்து புலத்தில் மேற்கொண்டிருக்கிறார். இனி வருங்காலத்தில் தாயத்திலையும் அது சட்ட ரீதியாக செயல்படும் என்றதை நான் சொல்லிக்கொண்டு, இனிமேல் ஒரு ஆயுத போராட்டத்துக்கு இடம் இல்லை. இன்றைக்கு சகோதரி துவாரகா, அதே மாதிரி எங்களுடைய தேசிய தலைவர், எங்களுடைய பொட்டு அம்மான், எங்களுடைய அண்ணி தலைவர் மனைவி அண்ணியும் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறாங்க. அவங்க இருந்து இன்றைக்கு தலைவர் அம்மான் வந்தால் கூட ஆயுத ரீதியிலான போராட்டம் இல்லை, ஜனநாயக ரீதியிலான போராட்டம்ன்றதை நான் இதில் ஆணித்தரமாக சொல்கிறேன். அந்த வகையிலே அண்மையிலே இப்போ ஒரு சில தினங்களுக்கு முன்னுக்கு, 2 நாளைக்கு முன்னர் ஐபிசி தமிழில் வந்து தடம் என்ற ஒரு நேரலையில் நிராஜ் டேவிட் என்ற நபர் வந்து ஊடக போட்டி ஒன்று காண்றார். அந்த போட்டியில் வந்து விஜி என்ற ஒரு நபர், அவர் முன்னாள் போராளி, அவர் வந்து தளபதி என்ற ஒரு விடயத்தையும் இனங்காட்டி கொண்டு அவர் சில விடயங்களை அந்த ஐபிசி தடம் என்ற நிகழ்வுக்கே நேர்காணலாக விடுறார். உண்மைக்கு முரம்பான செய்தி. அதை நான் தாயத்திலிருந்து உண்மையிலே எங்களுடைய மக்களுக்கு எடுத்து காட்ட வேண்டிய தேவை இருக்குது. அந்த காரணத்தினால இவர் தான் ஆள், அந்த விஜி என்ற ஆள் தளபதியாம். அப்போ அந்த வகையிலே இன்றைக்கு தளபதி என்ற விடயத்தில் வந்து சொன்னால் இன்றைக்கு எல்லாரும் தளபதி தான். இயக்கத்தில் இப்போ 40,000க்கு மேற்பட்ட மாவீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களும் தளபதியாக தான் வீரச்சாவடைஞ்சிருக்கின்றார்கள். எஞ்சிய போராளிகளும் வீரச்சாவடைஞ்சா மேஜர், கேப்டன் அப்படி தளபதி தான். அதுக்காக எல்லாரும் தலைவரோட நிற்கிறதும் இல்லை. அதே மாதிரி எல்லாரும் நின்றவர்கள் எல்லாரும் நீண்ட காலம் நிற்க போகிறதும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்க அவங்கள இப்போ ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷத்துக்கு பிறகு அவங்க அவங்கள வேறு வேறு நிர்வாகத்துக்கு பிரித்து பிரித்து விட்டு புதிய புதிய போராளிகளை தான் தலைவர் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறேன்டா. அவங்களுக்கு எண்ணம், ஆற்றல், வேறு வேறு சிந்தனையில் வந்துடக்கூடாது. அது எங்களை தலைமை படம் செய்கிற வேலை. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்ட தளபதி மாதிரியும் அப்படித்தான் புதிய புதிய போராளிகள் தான் அந்த பழைய போராளிகளை விட்டு பிறகு புதிய புதிய போராளிகள் தான் தங்களுக்கு பாதுகாவலராக வச்சு கொண்டிருப்பார்கள். அந்த வகையிலே இந்த தளபதி விஜி என்ற ஒரு போலி முகம் காட்டி அவர் போராளியாக இருந்திருக்கின்றார். அவர் சமூக மேம்பாட்டு குழு அமைப்பில் வந்து எங்களுடைய விடுதலை புலிகள் போராளிகளுக்குள்ள ஒரு அமைப்பு இருக்குது. காவல்துறை, வருவாய்த்துறை, அரசியல் துறை அப்படி இருக்கிற மாதிரி சமூக மேம்பாட்டு குழு இதில் அரசியல் ரீதியான ஒரு குழு இருக்குது. அந்த இதில் இவர் செயல்பட்டு வந்தவர் தான். கடைசி டைமில் வந்து மக்கள் கூட சண்டைக்கு போனவங்க. கடைசி டைமில் 15 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் கூட இயக்கத்துக்கு வன்னியில் சேர்ந்தவர்கள். அதே டைமில் மக்கள் கூட ஆயுதம் தூக்கி போராடுற நிலைமைக்கு லைனுக்கு மன்னார் தொடக்கம் வெள்ளாமுள்ளி வாய்க்கால் வரும் வரைக்கும் மக்களும் போனவங்க ஆயுதம் தூக்கி. அப்போ மக்கள் போயிட்டு என்ன செய்கிற, இன்றைக்கு எத்தனையோ போராளிகள் இன்றைக்கு வெளிநாட்டில் போய் இருக்கிறார்கள். அவங்க போயிட்டு அங்கே உள்ள தளபதி மாற்ற, நம்ம தளபதி என்று பேர் சொல்லக்கூடிய தளபதி மாதிரி இருக்கிறான். நம்ம மன்னாரில் நின்றுன்னு சொன்னால் அப்போ பேர் சொல்லக்கூடிய தளபதி மாதிரி கேர்னல் மாதிரிலாம் இருந்தவங்க. அப்போ அவ்வாறான தளபதி மாதிரி சில ஆட்களில் பிஸ்டல்கள் அவங்களோட கோல்சர் ரைபிள் எல்லாம் வாங்கி தாங்கள் வரி ஜூனியத்தையும் போட்டு எல்லாம் காட்டினா அது அங்கே தளபதி அல்ல, அது படம் நடிக்கிற. அதே மாதிரி இன்றைக்கு உண்மையாகத்தான் அவங்க தளபதியாக இருந்தால் கூட இவர்கள் வந்து சொல்கிறது வந்து உண்மைக்கு புறமான செய்தி. என்ன காரணம்னா, இன்றைக்கு கர்ணாவும் தளபதியாக தான் இருந்தார். கர்ணா பிடிக்காத சண்டையும் இல்லை, கர்ணா சாதிக்காத சாதிப்பும் இல்லை, ஜெயந்தம் படையணி வன்னியில் செய்யாத சண்டையும் இல்லை. அதுக்காக அவர்கள் இன்றைக்கு போயிட்டு நாங்கள் தளபதியாக இருந்தால் தலைவர் இப்படித்தான், தலைவர் இப்படித்தான் கொல்லப்பட்டார், அல்லது தலைவர் இப்படித்தான் பிழை செய்தார்னா நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா? அதே மாதிரி இந்த விஜயன்ற நபர்கிட்ட இன்றைக்கு தடம் நிராட் டேவிட் அவர்களே, நீங்கள் வந்து இப்போ சீமானுக்கு ஆதரவாக இதுக்கு முதல் அன்பு மாறன் சொல்லி ஒரு போராளியை கொண்டு வந்து பேட்டி கண்டீங்கள். அவர் இப்போ சீமான் வந்த இப்போ என்ன தமிழீழத்துக்கு வடக்குக்கு அதாவது வன்னிக்கு சீமான் வந்த விடயத்தை பற்றி அவரை சொல்லியிருந்தார். அந்த அன்புமாறன் என்ற போராளியையும் எனக்கு தெரியும். கடைசி டைமில் வந்து 2006 அந்த அன்புமாறன் என்ற போராளி தலைமைச் செயலகத்தில் நின்றவர் நீதன்னையோட. அப்போ நாங்கள் திருகோணமலைக்கு போக அந்த அன்புமாறன் நாங்கள் எல்லாரும் தான் திருகோணமலை 2006 கேர்னல் ஜெயமண்ண, ரமேஷ் அண்ணன் கேர்னல், கீர்த்தி அண்ணன் கேர்னல், 3 கேர்னல், 110 பேர், 10 பொம்பளை பிள்ளைகளும் 100 போராளிகளும் நாங்கள் போனால் அந்த அன்புமாறனும் வந்த நிராட் டேவிட் அவர்களே தடம் ஐபிசி தமிழில் வந்து ஒரு நேர்காணலில் இப்போ போராளிகளை கொண்டு வந்து தடம் என்ற ஒரு நிகழ்ச்சியை செய்து உண்மைக்கு முரம்பான செய்திகளை நீங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறீங்க. அப்படி இருக்க நாங்களும் அந்த அன்புமாறன் என்ற போராளிகள் எங்களோட இருந்த போராளி, அது ஓகே. அவர் சொன்னார் சீமாண்ட வருகையை பற்றி, அவர் மேற்கொண்டு எதுவும் கதைக்கல. எங்களோட தடுப்புலேயும் இருந்தவர் அந்த அன்புமாறன் என்ற போராளி. நீண்ட காலமாக வவுனியாலே நல்ல தடுப்புலையும் இருந்தவர், இப்போ சுவிஸில் இருக்கிறார். ஓகே, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த போராளி இவர் வந்து இன்றைக்கு பாருங்க அவர் என்ன சொல்கிறார்.
இன்றைய நிகழ்ச்சியில் மற்றொரு முக்கியமான தளபதி தனது களமுனை அனுபவங்களையும் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய குடும்பத்தின் பேரில் வெளியாகி வருகின்ற செய்திகள் பற்றிய அவருடைய பார்வையுடனும் உங்களை சந்திக்க இருக்கின்றார்.
இந்த விஷயத்தில் பாருங்க, அவர் வந்து தனியே நிற்கிறார், தனியே நிற்கிற போட்டோவுக்கு தான் போஸ் கொடுக்குறார். அப்போ குழுவா நின்று 10 பேர் 20 பேர் 100 பேரோட நின்றா அது ஒரு சண்டைக்கு போகிற மாதிரி தலைமை தாங்குற மாதிரி மீட்டிங். நம்ம பாலராஜனை, சொர்ணமண்ண, வேலவண்ண, லக்ஷ்மண்ண, தீவண்ண, பானுவண்ண, வசந்தண்ண, ஜான் அண்ணன், நிறைய தளபதி மாதிரி நாங்கள் பேர் சொல்லிக்கொண்டே போகலாம். கேர்னல் மாதிரி கீர்த்தி அண்ணன், ரமேஷ் அண்ணன் அப்படின்னு சொல்லக்க வந்து அப்போ அவங்கள் மாடல் ட்ரைனிங் ஒரு போராளிகளுக்கு முன்னுக்கு நின்று அவங்க மாடல் ட்ரைனிங் இப்படி தான் காட்டுவான். ஆயிரக்கணக்கான போராளிகள் நிற்பாங்க. இது தனியே ரைவுலையும் ஒரு மறைப்பு இதையும் போட்டு தலைக்கு மேலே போட்டுட்டு நின்றால் அவர் பெரிய தளபதியும் இல்லை, கேணலும் இல்லை. சரியா? சரியா? அவர் ஒரு கொஞ்ச காலம் தளபதி அன்னையோட நின்றிருக்கலாம். அவர் சில நடத்தையும் காரணமாக, சில விசுவாசத்தன்மையும் காரணமாக அவரை அரசியல் துறைக்கு விட்டாச்சு. அவர் வந்து சரி, இன்றைக்கு அவர் சொல்கிறாருண்டா, இன்றைக்கு விஜயன்ற நபர் சொல்கிறாரா இருந்தாருன்னு சொன்னால், இதே விஜயன்ற நபர் இன்றைக்கு வந்து மக்களை பாருங்கள்.
இவர் விக்டர் 9 கோடில் அழைக்கப்படுகின்ற தளபதி விஜி. விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த தமிழ்ச்செல்வன் அவர்கள் மரணமடைந்ததை தொடர்ந்து அவர் நினைவாக உருவாக்கப்பட்ட பூநகரி சிறப்பு படையணியின் தாக்குதல் தளபதியாக செயற்பட்டவர். மன்னார் கிளிநொச்சி கட்டளை பணியகங்களின் பகுதி பொறுப்பாளராக கடமையாற்றிய விஜி 2009ஆம் ஆண்டு
சரி, இன்றைக்கு வந்து அவர் அன்னையோட நின்றிருக்கிறார். அப்போ அதே மாதிரி இப்போ தீவண்ணை, அந்த களமுனையில் தீவண்ணையோட நின்றிருக்கிறார். வட போர் முனையில் வந்து தீவண்ணையோட நிற்கிற வந்து ஒரு சில தளபதி மாதிரி ரெண்டு இல்லை, கேர்னல் ஒரு ஆளாக இருந்தால் லெப்டினன்ட் கேர்னல் 100 பேருக்கு மேலே நிற்பாங்க, 1000 போராளி இருந்தால். ஏன்னா எல்லாரும் கொம்பனி, ஒவ்வொரு கொம்பனி 150 பேருக்கு 100 பேருக்கு தலைமை தாங்கிறார்கள் லெப்டினன்ட் கேர்னல் தான். அப்போ அப்படி இருக்க வேறு ஒரு வீரச்சாவு அடைஞ்சிருந்தால் ஒரு லெப்டினன்ட் கேர்னல் கொடுத்துருக்கலாம் அன்னையோட நின்றது. சரி, அன்னையோட நின்றுட்டு வேறு அரசியல் துறைக்கு விட்டது. அதுக்காக வந்து இன்றைக்கு இவர் இவ்வாறான நபர் இன்றைக்கு தான் வந்து அன்னையோட நின்றுன்னு சொல்லி இவர் சொல்கிறாருண்டா, இவர் எவ்வாறு இன்றைக்கு புலத்துக்கு போயிருக்கின்றார்? தலைவரும் நின்றார்கள் தான் நிறைய பேர் புலம்பெயர்ந்த தேசத்திலேருந்து தாங்கள் அறிக்கை விடுறாங்க, நாங்கள் அன்னையோட நின்று அன்னையோட நின்றுன்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு அன்னையோட இன்றைக்கு வந்து நாங்கள் நிலக்குளத்தில் தடுப்பு முகாமில் இருக்க ஆயுதம் இருக்கா, உங்களுக்கு டம் இருந்தால் எடுத்து தாங்க, உங்களை விடுதலை ஆக்கலாம், இல்லாட்டி வெளிநாடு அனுப்பலாம்ன்ட்டு நிறைய போராளிகளை கொண்டு போனவங்க. ஆயுதம் எடுத்து தாங்க, இராணுவ கட்டுப்பாட்டுக்கு நிற்கிற போராளிகளை காட்டித்தாங்க, உங்களோட ரகசியங்களை சொல்லுங்கன்னு சொல்லி அப்படி நிறைய பேர் எழும்பி போய் இன்றைக்கு வெளிநாடு போய் இருக்கிறாங்க. இராணுவத்துக்கு இலங்கை புலனாய்வாளர்கள் வேலை செய்கிறார். அதில் ஒரு ஆள் தான் இந்த விஜயன்ற நபர். இவ்வளவு நாள் மூடி மறைச்சி இருந்து இன்றைக்கு வந்து ஐபிசி தடம் என்ற ஒரு நிகழ்வில் நேரலைக்கு டேவிட் நிராஜ் டேவிட் அவர்களுக்கு ஒரு போட்டி கொடுக்குறாருண்டா, இதெல்லாம் வந்து செய்விக்கப்படுது. சரியா? இதுதான் உண்மை. இன்றைக்கு வந்து சரி, இப்போ அவர் சொல்கிறார், அப்போ தலைவர் வந்து இந்தியா இராணுவம் இருந்த காலப்பகுதியிலே அவர் தன்னோட குடும்பத்தோடைய தன்னை வீரச்சாவடையை வச்சிருந்தது. அதே டைமில் பெட்ரோல் கேனோட நின்றது, தண்டை பொடியை கூட எடுக்கக்கூடாது, ஆனால் இதில் வந்து பொடியை எடுக்கணும் என்று சொல்லி எல்லாம் சொன்னதாம்னு சொல்லி வேறு சில விடயங்களை சொல்கிறார். இன்றைக்கு வந்து அப்படி ஒரு கட்டம் இருக்குமெண்டா, இன்றைக்கு தலைமை தாங்கிறவர் வந்து அப்படி ஒரு நிலைமை வரும் என்று சொல்லி சொன்னால், தலைவரோட நின்ற நீங்கள் பாதுகாவலர்கள் எவ்வாறு தப்பு நீங்கள்? தலைவரோட நின்ற நீங்கள் தானே இன்றைக்கு இன்னும் முழு பேரும் போய் தப்பி கொண்டு இருந்த இவ்வாறான கதையை சொல்கிறீங்க. அப்போ தலைவரை நீங்கள் தான் சுட்டு போட்டு போனீங்களா?
அவரோட பொடியை அரசாங்கம் எடுக்கட்டுமெண்டு. அப்போ அந்த கேள்வி இருக்குது. இன்றைக்கு தலைவரை பாதுகாக்கிறதுக்கு தான் பாதுகாவலர்கள். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பாதுகாவலர்கள் லைனில் நின்று சண்டை செய்தது. தலைவரை தரையிறக்கம் செய்ய முதலே திசை திருப்பணும்னு 3 முனையில் சண்டை செய்து 15, 16, 17 சாலைக்குள்ளே சண்டை நடக்குது, வட்டாப்பிள்ளைக்குள்ளால் உடைக்கிறதுக்கு சண்டை நடக்குது, எருணப்பாலைக்குள்ளால் உடைக்கிறது சண்டை நடக்குது, கடலில் சண்டை நடக்குது. அப்போ 4 முனையில் சண்டை நடக்க எந்த முனையால் அன்னையை கொண்டு போனேன்? 4. அப்போ தலைவர் ஒரு முனையால் ஒரு தொகுதியை ஒரு பக்கத்தால் வருவாரண்டு இல்லை, 4 பக்கம் டைவர்ட் காட்டி ஒரு பக்கத்தாலும் தலைவரை கொண்டு போனது. சரி, அது இருக்கட்டும் ஒரு புறம். இன்றைக்கு தலைவர் வீரச்சாவு, தலைவர் இல்லை, அண்ணி இல்லை, அம்மான் இல்லை, சகோதரி துவாரா இல்லைண்டு வேறு விஜய கதை இருக்குது. சரியோ? விஜய போன்றவர்களை கொண்டு வந்து இவ்வாறான ஊடகங்கள், ஐபிசி தமிழ், நீங்கள் வந்து பிழைப்பு நடத்தணும் என்றால் நீங்கள் இவ்வாறான போராளிகளை கொண்டு வந்து நீங்கள் கேட்டு விமர்சனத்தை கொண்டு வந்தால் நாளைக்கு நீங்கள் என்னென்று முகத்தில் ஒரு கட்டத்துக்கு தலைவர் உயிரோடு இருக்கிறார், நிச்சயமாக இருக்கிறார், அண்ணி இருக்குது, அம்மான் இருக்குது, புள்ள இருக்குது. நீங்கள் அவங்க வெளியில் வந்தால் நீங்கள் என்ன முகத்தை கொண்டு இந்த ஊடகவியலாளர்லாம் நீங்கள் முழிப்பீங்கன்னு சொல்லி நான் இதில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். என்ன காரணம் என்றால் நிச்சயமாக தலைவர் ஒரு கட்டத்தில் தலைவர் இருக்குது. இன்றைக்கு உலகம் அறிஞ்ச உண்மை, இந்த இலங்கை அரசாங்கம் அறிஞ்ச உண்மை, ஏனைய நாடுகளுக்கும் தெரியும். அண்ணன் இருக்கிறார், அண்ணன் ஏதோ ஒரு வழியால் உடர்ந்து தப்பி போயிட்டார் என்றது. அண்ணன் வந்து அன்னையை கொண்டு நகர்த்துற வந்து எல்லாருக்கும் தெரியாது. அன்னையோட இருந்த அன்னையோட அன்னையோட இருந்த அன்னையோட இருந்தேன்னா அன்னையோட இருந்தவங்கள் இன்றைக்கு வந்து தடுப்புக்கு வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்து தான் போயிருக்கு. இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்து இன்றைக்கு நாங்கள் கூட இன்றைக்கு புனர்வாழ்வு பெற்று வந்து இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு போக இங்கே இருக்கிறோம்னா நாங்கள் இவ்வளோ அச்சுறுத்தலுக்கு மத்தியிலேருந்து பிறகு இந்த அரசியல் கட்சியை பதிவு செய்து இன்றைக்கு நாங்கள் ஜனநாயக ரீதியில் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு அவ்வளோ பயம் அச்சம் இதெல்லாம் இருந்தது. நாங்கள் இங்கே அன்னைக்கு பக்கத்தில் நின்று வரல, நாங்கள் புலனாய்த்துறையாக தான் இருந்த நாங்கள், புலனாய்த்துறையிலேருந்து செயல்பட்ட நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து ஒரு 20 வருஷம் எங்களை போராட்டம் முடியும் வரைக்கும் நாங்கள் புலனாய்த்துறையில் இருந்த நாங்கள். அப்படி இருந்த நாங்களே இவ்வளோ பயந்து இருந்த நாங்கள் இராணுவத்துக்குள்ளே கொழும்புக்கோ அங்கே இங்கே போகிறதுக்கு. அப்போ நீங்கள் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்கிறீங்கண்டா, அன்னையோட இருந்த அன்னையோட இருந்தண்டா தடுப்புலேருந்து வெளியில் வந்ததுக்கு பிறகு இல்லை வெளியில் வர முதலோ அப்போ நீங்கள் ஆற்ற உதவியோட போனீங்க வெளிநாடு. அப்போ எத்தனை பேரை காட்டி கொடுத்துட்டு போனீங்க, எத்தனை டம் எடுத்து கொடுத்துட்டு போனீங்க, எத்தனை பேர்த்த உயிர் பழியில் நீங்கள் போய் வெளிநாட்டில் இருந்து கொண்டு இப்போ இவ்வளோ காலம் என்ன இருந்த நீங்கள்? சரி, நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க விஜய் அவர்களே? இப்போ உங்கள் நேர் நீங்கள் போராளின்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். போராளி தான், கருணாவும் போராளி தான், மாத்தையாவும் போராளி தான், ஜெயந்தம்படையில இருந்த தாத்தாக்களும் போராளி தான், எல்லாரும் போராளி தான். எங்களுக்கு எதிராக போராடினவன் எங்களை அதே மாதிரி புள்ளியானும் போராளியாக தான் இருந்தவன், எல்லாரும் துரோகியாக மாறினவங்க. அதே மாதிரி தான் நீங்களும் விளங்கிட்டா. போராளி என்றாப்புல எல்லாரும் விசுவாசம் இல்லை, போராளியாக இருந்தவங்க எல்லாரும். இன்றைக்கு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு போய் புனர்வாழ்விலிருந்து நீங்கள் பலதையும் காட்டி கொடுத்து பல ஆயுதங்களையும் எடுத்து கொடுத்து இன்றைக்கு வெளிநாட்டில் போய் எத்தனை பேரை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை காட்டி கொடுத்துட்டு அரசாங்கத்துக்கு எல்லா வேலையும் இப்போ நீங்கள் ரெடியாக செய்து கொண்டு இருக்கிறீங்க. இனிமேல் போராட்டம் முடிஞ்சு மக்களையும் அழிச்சாச்சு, எங்களை அரசியல் ரீதியிலான செயல்பாட்டையும் அழிச்சாச்சு, புலத்திலையும் அழிச்சாச்சு, தாயத்திலையும் அழிச்சாச்சுன்னு இப்போ தான் வந்து புத்துக்க இருந்த ஈசல் மாய் வந்துட்டு பதில் சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இவ்வளவு காலம் என்ன செய்றீங்க? இந்த விஜயன்ற நபர்களை விஜய போன்றவர்களுக்கு கேட்குறேன். போராளிகள் நாங்கள் அன்னையோட இருந்த அன்னையோட இருந்தா அண்ணன் வீரச்சாவண்டா அன்னையோட பணியை நீ தொடங்கியிருக்கணுமே. தலைவர் வீரச்சாவண்டா நீங்கள் இங்கிருந்து தொடங்கியிருக்கணுமே, இல்லை தாயத்தில் புலத்திலிருந்து தொடங்கியிருக்கணுமே. எங்கே இருக்கிறீங்க நீங்கள்? எங்கே இருந்து வாரீங்க? ஏன் உங்களை கொண்டு வந்துட்டு ஊடகத்தில் நிப்பாட்டுறாங்க? பயம் பயம் வருது எல்லாருக்கும், பேதி வருது எல்லாருக்கும். என்னென்னா வரப்புற தலைவர்ன்றோடனே பேதி வருது, நடுக்கம் வருது. நிச்சயம் நடுக்கம் வரும், பேதி வரும், நிச்சயம் மரணமும் வரும் உங்களுக்கெல்லாம். ஆனால் நிச்சயம் வெல்லும், உண்மை வந்து ஒரு காலம் அழியாது என்று சொல்லிக்கொண்டு உண்மையிலே இவ்வாறான போராளிகளை ஐபிசி தமிழ் நீங்களும் வந்து இன்றைக்கு ஆரம்ப கட்டத்தில் எனக்கு இப்போ வெளிநாடுகளில் இருந்து சொல்கிறாங்க, ஐபிசி தமிழ் நீங்கள் வந்து ஆரம்ப கட்டத்தில் எங்களோட இயக்கத்துக்கு விசுவாசமாக செயல்பட்ட ஒரு ஊடகம் இப்போ வந்து எங்களோட போராட்டத்துக்கு ஒரு விரோதமாக உண்மைக்கு முரமான செய்திகளையும் என்ன பொருத்தமற்ற போராளிகள் துரோகிகளையும் கொண்டு வந்து வச்சுட்டு ஊடகத்தில் கொண்டு வந்து வச்சுட்டு நீங்கள் பேட்டி கண்டு அவங்கள வச்சு எங்களோட வரலாறையும் எங்களுடைய தேசிய தலைவற்ற இருப்பையும் அழிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இவ்வாறான செயல்பாட்டில் நீங்கள் செயல்பட வேண்டாம். நிச்சயம் காலம் மிக விரைவில் உங்களுக்கு பதில் சொல்லும். அந்த நேரம் நீங்கள் தலை குனிஞ்சு முகத்தில் கரி இல்லை, உங்களுக்கு முகத்தில் அசிட் பட்ட மாதிரி உறிஞ்சு போயிடும் முகம், அந்த அதிர்ச்சி வந்துடும். நீங்களே ஹார்ட் அட்டாக்கில் செய்து இறந்துருவீங்க. ஏன்னா அப்படியான ஒரு கட்டம் மிக விரைவில் வரும். அந்த நேரம் எங்கட உங்களோட நாக்கால் உங்களோட வாயால் நாங்கள் பொய்யத்தானே சொன்னோம். எத்தனை போராளிகளை வச்சு நாங்கள் அவனுக்கு உழவு பார்த்தோம், இவனுக்கு உழவு பார்த்து இன்றைக்கு அவன்ட காசை இவன்ட காசை வாங்கிட்டு நாங்கள் உண்மைக்கு முரமான பொய்யை சொன்னமே, இப்படி ஒரு வரலாறை நாங்கள் அழிக்க வழிக்கிட்டோமே கடவுளே என்று சொல்லி நீங்கள் அதிர்ச்சியிலே உங்களோட முகம் அப்படியே அந்த அசிட்பட்ட மாதிரி உறிஞ்சு போவோம். நீங்கள் சாக கூட இருந்து பார்க்கணும், நிச்சயம் இருந்து பார்க்கணும், மிக விரைவில் இருந்து பார்க்கணும், ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி சகோதரி துவாராட தலைமையில் புலத்தில் சகல நடவடிக்கை அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. நிச்சயமாக இன்றைக்கு சர்வதேசம்லாம் பார்த்து கொண்டு தானே இருக்குது. எத்தனை ஊடகத்தில் அவள் செய்தி கொடுத்துட்டான். அப்போ நிரூபிக்கல, நீங்கள் ஒருவரும் போய் துவாராண்டு நிரூபிக்கல, என்ன நடக்குது? அதையும் மாய்த்தான். இன்றைக்கு புள்ள இருக்குன்னு சொல்லிச்சுன்னா தகப்பன் இருக்குது, தாய் இருக்குது, அம்மான் இருக்குது. அவங்களோட செயல்பாடு அரசியல், இனி ஒரு ஆயுத ரீதியிலான போராட்டம் இல்லை, அரசியல் ரீதியான ஒரு செயல்பாட்டுக்கு அவங்க மிக விரைவில் தோற்றம் பெறுவாங்க. புலத்திலிருந்து அவங்க தோற்றம் பெற்றால் அவர் எங்களுக்கு துணையாக நின்று செயல்படுறதுக்கு ஜனநாயக ரீதியில் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி உட்பட ஒட்டுமொத்த போராளிகளும் இதே சுத்தியோடு இருக்கிற போராளிகளா. அதுக்காக ஒட்டுமொத்த போராளிகளும் நல்ல சொல்லிடலாம். போராளிகள் முழுக்க காவாலிகளாக இருக்கிறாங்க. உண்மையான தலைவரை நேசித்து இன்றைக்கும் தலைவரை இருப்பையும் தலைவர குடும்பத்தில் ஒரு புள்ளையாவது தப்பிட்டு ஆண்டவனே, அதே மாதிரி அண்ணி தப்பி இருக்கிறா, உண்மையிலே அவங்க அந்த நாட்டுக்காக ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் பறி கொடுத்துட்டாங்க என்று சொல்லி இதே சுத்தியோட வேதனைப்பட்டு, அதே மாதிரி எங்களில் ஒருவன் தான் மாவீரர். அப்போ அந்த மாவீரர்களுக்கு நாங்கள் நிறைய இன்னும் கடமை இருக்குது செய்கிறதுக்கு, மக்களுக்கு இன்னும் நிறைய கடமை இருக்குது நாங்கள் செய்கிறதுக்குன்னு சொல்லி உண்மையாக இதய சுத்தியோட சிந்திக்கிற போராளிகள், இவ்வாறான போராளிகளை சேர்த்துத்தான் அரசியல் ரீதியிலான நடவடிக்கை செயல்படும். அரசியல் ரீதியாக செயல்படுறதுக்கு எவரும் தடை இல்லை. துவாராட தலைமையில், சகோதரி தலைமையில், புலத்திலையும் தாயத்திலையும் அரசியல் ரீதியாக செயல்படுறதுக்கு எந்த நாடு எந்த சர்வதேசம் தடை இல்லை. இலங்கை நாடும் இலங்கை நாட்டு அரசாங்கமும் தடை செய்யாது. என்ன காரணம்? ஆயுத போராட்டத்துக்கு அடுத்த வழி அரசியல். அது புனர்வாழ்விலையும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அது அதே மாதிரி இன்றைக்கு எத்தனை அன்னையோட இருந்தவன், அன்னையோட இருந்தவன், தலைவரோட இருந்தவன் எல்லாம் இந்த இருக்கிறானே. அப்போ இவங்களை வெளிநாட்டிலேருந்து பிடிச்சி வந்து இங்கே போடணும். எப்படி போனாங்க தலைவரோட இருந்தவங்க? அப்போ ஒன்று இலங்கை அரசாங்கம் அனுப்பி அவங்களுக்கு உளவு வேலை செய்து ஒன்று இன்றைக்கும் அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும். அல்லது இவங்க தப்பி போனால் இவங்க முகத்தை வச்சு இவங்களோட முகவரியை வச்சு இவங்கள்ட்ட இன்னும் நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து பிடிச்சி வந்து இங்கே போடணும் ஜெயிலில். இல்லை. அப்போ நீங்கள் வெளியில் நிற்கிறீங்க தலைவரோட இருந்தார்கள். அப்போ தலைவரோட இந்த புள்ளவா, தலைவரோட புள்ள வாரத்துக்கு என்ன, தலைவர் வாரத்துக்கு என்ன? அப்போ என்ன நோக்கம் என்று சொல்லிக்கொண்டு உண்மையிலே விஜி தம்பி விஜய் அவர்களே, நீங்கள் தளபதி அல்ல. உங்களை வந்து நிராஜ் டேவிட் அவர்கள் ஐவிசி என்ன தமிழில் நீண்ட காலமாக ஒரு ஊடகவியலாளராக இருந்து செய்தி இன்றைக்கு செய்திகள் வாசித்து கொண்டு இன்றைக்கு இவ்வாறான கோமாளித்தனமான போராளிகள் எடுத்து நேர்காணல் கண்டு மக்களை குழப்பு முகமாக செயல்படுற டேவிட் அவர்களே, உங்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக அவர்கள், இவ்வாறான போராளிகளை கொண்டு வந்து மக்களை குழப்ப வேண்டாம். நீங்கள் கொண்டு வர போராளிகள் தாயத்திலிருந்து எங்களுக்கு தெரியும் போராளிகள் யாருன்னு. நாங்களும் நீண்ட காலம் அது புலனாய்த்துறையில் இருந்த நாங்களா, எங்களுக்கு இராணுவ பிரிவை நாங்கள் தான் பார்க்குறது, தலைவரோட இருக்கிற மெய்ப்பாதுகாவலரை நாங்கள் கண்காணிக்கிறது, அரசியல் துறையை நாங்கள் கண்காணிக்கிறது, காவல்துறை நாங்கள் கண்காணிக்கிறது, இராணுவ புலனாய்வாளர்களை நாங்கள் கண்காணிக்கிறது, அரசாங்கத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்றது நாங்கள் பார்க்கறது, இயக்கத்துக்குள்ளே என்ன பிரச்சனை பட்டாலும் போட்டு தள்ளுறது நாங்கள் தான். அதான் புலனாய்வுத்துறை. மக்களுக்குள்ளே பிரச்சனைப்பட்ட துரோகிகளையும் போட்டு தள்ளுறது நாங்கள். சரி, அப்போ எங்களுக்கு தெரியும். சரியா டேவிட் மிராஜ் அவர்களே, ஐவிசி தமிழ் அதே மாதிரி ஐவிசியிலிருந்து செயல்படுற எல்லாருக்கும் தான். நாங்களும் சில விஷயங்களை அறிஞ்ச நாங்களும் சில விஷயங்களை சொல்லக்கூடாது, எங்களுக்கு அது அப்பாற்பட்ட விஷயம். நாங்கள் பொறுமை காத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயம் இந்த பொறுமை காத்து கொண்டிருக்க மிக விரைவில் எங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். வடக்கு கிழக்கில் நான் அன்று சொன்னதை விட இன்றைக்கும் சொல்கிறேன், வடக்கு கிழக்கு உள்ள இன்னொரு 5 வருஷத்துக்கு, அடுத்த 5 வருஷமோ 10 வருஷத்துலேயே விடுதலை புலிகள் தான் ஆளப்போகுது. அதை நீங்கள் புரிஞ்சு கொண்டிருங்க. ஒட்டுமொத்த புலத்தில் இருக்கிறவர்களும் தாயத்தில் உள்ளவர்களும் ஊடகவியலாளர்கள் விடுதலை புலிகள் தான் வடகிழக்கில் ஆளவனும், அவங்க தான் ஆளப்போகிறாங்க. அதுக்கு மிக விரைவில் அந்த சந்தர்ப்பம் வந்து கொண்டு இருக்குது என்று சொல்லிக்கொண்டு, ஆள போகிறாங்கன்னு சொல்லி திரும்ப ஒரு ஆயுத போராட்டம் இல்லை. அது இப்போ உங்களை பல ஆட்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அடே ஆயுத போராட்டம் வந்தால் எல்லாம் சரி. ஆயுத போராட்டம் வெரி சிம்பிள், அதுவும் பெரிய வேலை இல்லை, எல்லாம் கற்று வந்து. ஆனால் இனி ஒரு கட்டத்தில் ஆயுத போராட்டம் இல்லை. ஜனநாயக ரீதியிலான போராட்டம் விடுதலை புலிகள் தான் கையில் எடுத்து மக்களுக்கான ஏக பிரதிநிதிகள், மக்களுக்கு என்ன தேவையோ அந்த அடிப்படையான வேலை திட்டம் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. மக்களுக்கு செய்கிற வேலை திட்டம் முழுக்க, திட்டமிடல் முழுக்க நடந்து கொண்டிருக்கு. இப்போ 15 வருஷம் சும்மா அவங்க இருக்க இல்லை. உண்மையில் தலைவரோட இருக்கிறாக்களும் தலைவரோட இருக்கிறவங்களும் தலைவரும் 15 வருஷம் சும்மா இருக்க இல்லை. இது உலகத்துக்கே தெரியும். இன்பராசான்னு சொல்லி கொண்டிருக்கிறேன்ல, நிச்சயம் ஒரு நாளைக்கு இதே இன்பராசா நீங்கள் சொல்லி கொண்டு தானே இருந்தான் இன்பராசா. அதே மாதிரி கொஞ்சம் பேர் சொல்லி கொண்டு தானே இருந்தான் நெடுமாறன் ஐயா, காசி ஆனந்தன், அப்படி கொஞ்சம் பேர் சொல்லி கொண்டு தான் இருக்கேன் தாயத்தில் இன்பராசா. ஓகே. ஆனால் இதே உங்களோட புறக்கணிக்கிற வாயாலே போற்றுற காலம், புகழ்கிற காலம் மிக விரைவில் வரும். சொன்னது நடந்தது, சும்மா சொல்லல. இதான் உண்மையாக. இதே சுத்தி, இதான் தீர்க்க தரிசனம், இதான் உண்மை, இதுதான் தெய்வ வாக்குன்ற மாதிரி உண்மை. உண்மையை சொல்கிறோம். நாளைக்கு செத்தாலும் புலி என்று தான் நான் சாகப்படுறேன். விடுதலை புலிகள் கட்சி தலைவர் செயலாளர் நாயம் ரோட்டில் போக்க செத்தாலும் புலி என்ற பேரோட அந்த அடையாளத்தை சுமந்து நிற்கிறேன் இன்றைக்கும். அப்போ எப்படித்தான் வந்தாலும் புலி என்ற பேரோட நான் சாகப்படுறேன். முன்னாள் போராளி, பின்னால் போராளி, அன்னாள் போராளி, இந்நாள் போராளி என்று சாக மாட்டேன். விடுதலை புலிகள் என்ற ஒரு பேரோட சாகிறேன். அது புலி புலியாகவே இருக்கும்ன்றதை நான் இதில் சொல்லிக்கொண்டு, உண்மையில் இவ்வாறான கோமாளித்தனமான போராளிகளை கொண்டு வந்து ஊடகங்கள் வழியை நிறுத்தி வச்சு தலைவர்கிட்ட இருப்பை பற்றி நீங்கள் கேட்குறது மிக பிழை. ஊடகவியலாளர்கள் சிந்திக்கணும். இந்த நிராஜ் டேட்டை போன்றவர்களுக்கா உண்மையில் இங்கே தாயத்தில் புலிகளை கொண்டு வந்து போராளிகளை கொண்டு வந்து அவங்க பேட்டி கண்டு தலைவர் இருக்கா இல்லையான்னு சொல்கிறதில்ல. இது ஊடறுப்பு தடம். நல்ல ஊடக இருக்கு. எங்கே ஆனையருக்குள்ளே ஊட இருக்கிறீங்க, எங்கே கொழும்புக்குள்ளே ஊட இருக்கிறீங்களா, இல்லை எங்கே இங்கே ரிச்சா எங்கே ஊட இருக்கிறீங்க? உங்களோட ஊடறுப்பெல்லாம் உங்களோட தடமெல்லாம் அப்படியே அழிஞ்சு போகும். அந்த கட்டம் மிக விரைவில் வரும் என்று நான் இதில் சொல்லிக்கொள்ள வரேன். ஐவிஎச் தமிழ் கவனமாக நீங்களும் உண்மைக்கு முரம்பான செய்திகளை மக்கள் மத்தியில் பரப்பி நாளைக்கு நீங்கள் தலை குனிஞ்சி, நான் சொன்ன மாதிரி முகமெல்லாம் அசிப்பட்ட மாதிரி வேர்த்து வளைஞ்சி வளைஞ்சி உறிஞ்சு போகும். ஆனால் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க, பார்த்து கொண்டிருப்பீங்க, அதிர்ச்சியில் கோமா நிலையில் இருப்பீங்க என்றதை நான் இதில் ஆத்திரத்தில் சொல்கிறேன், வெறுப்பில் சொல்கிறேன், கோவத்தில் சொல்கிறேன்னா என்று சொல்லிக்கொண்டு சும்மா இருங்க.
எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றாமல் நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கோம். எங்களுக்கென்று ஒரு தலைமை மிக விரைவில் வரணும் வரணும் வரணும், குயிக்காக வரணும் என்று சொல்லி எஞ்சிய போராளிகளும் மாவீர குடும்பங்களும் உண்மையான மக்களும் இதே சுத்தியோடு இருக்கிற மக்களும் ஏங்கி கொண்டிருக்கிறோம். கெதியா வரணும், கெதியா வரணும், எங்களுக்கென்ற ஒரு தலைமை வரணும், எங்களை ஆள்றவங்கள் வரணும் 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 இருக்க நீங்கள் இல்லை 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 யாருக்கு வடை சொல்கிறீங்க? கேட்டால் அன்னையோட இருந்த, அன்னையோட இருந்தேன்னா அன்னை உங்களுக்கு தான், நீங்கள் அண்ணன் உங்களுக்கு மெய் பாதுகாவலர், அவர் வீரச்சாவடம் சொல்லி நீங்கள் தப்பி வந்துட்டீங்க. அன்னையை வந்து 4ஆம் மாதமே திருகோணமலைக்கு தரையிறக்கம் செய்கிறதுக்கு நீ தானே எங்களை கூப்பிட்டு காய்ச்சாச்சு. 4ஆம் மாதமே திருகோணமலைக்கு போய் அம்பாறைக்கு ராமுவன்ட்ட போகிறதுக்கு. அப்போ 4ஆம் மாதமே அன்னையே மாத்தளன் அந்த ஆனந்தபுர பொக்ஸ் முடிய கொண்டு வந்தோடனே மாத்தளன் பிடிபடுது 21ஆம் தேதி 4ஆம் மாதம். அதோடய அன்னையே கிழக்கு கொண்டு வெளிக்கிட்ட இயக்கம் கடைசி வரைக்கும் வச்சிருக்குமா? என்ன விளையாட்டா விடுறீங்கன்னு சொல்லிக்கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நேரலையில் வருகிறேன். நன்றி, வணக்கம்.